Hello friends, welcome to our New Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா ஒரு சூப்பரான பதிவு தான் பார்த்துட்ருக்கோம். நம்ம இப்போ வந்து பச்சை மிளகாய் செடி அதுதான் பார்த்துட்ருக்கோம். இது வந்து எங்கள் வீட்டு குட்டி தோட்டம். இந்த குட்டி தோட்டத்தில் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். பார்க்கவே சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த பச்சை மிளகாய் வந்து நார்மல் பச்சை மிளகாய் இல்லை. இது வந்து பறவை, தமிழில் வந்து இதை வந்து பறவை கண் மிளகாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் வந்து இதை வந்து Bird's eye chilli, bird's eye chilli அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து மோஸ்ட் ஸ்பைசியஸ்ட் சில்லி அப்படின்னு நேம் வாங்கியிருக்கு இந்த சில்லி. இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கேரளா இது போல் அங்கே தான் அதிகமாக விளைவிப்பாங்க. கன்னடாவில் வந்து இந்த மிளகாய் வந்து காந்தாரி மிளகாய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் பேர்ட்ஸ் ஐ சில்லி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எல்லா மிளகாயும் பார்த்திங்கன்னா செடிக்கு கீழே தான் வரும். இந்த மிளகாய் மட்டும் செடிக்கு மேலே வானத்தை நோக்கி பார்த்தபடி வெண்டைக்காய் போல், வெண்டைக்காய் பார்த்துருக்கீங்களா? வெண்டைக்காய் செடியில் எப்படி தலைகீழாக நிற்கும், அது போல் இந்த பச்சை மிளகாய் வந்து தலைகீழாக இருக்கும். வானத்தை பார்த்தபடி இப்படி தலைகீழாக நின்ன மாதிரி இருக்கும் செடியிலேருந்து. இது வந்து பிஞ்சாக இருக்கும்போதும் ஒரு மாதிரி எல்லோ க்ரீன் இதில் அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்க. ரெட் கலரு நல்ல முத்தின மிளகாயெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஒரு பழம் போல், ஒரு கோவை பழம் போல் பார்க்கவே அழகாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டு தோட்டத்தில் போட்டிருக்கேன். பக்கத்துலேயே ஒரு பிங்க் கலர் செவந்தி பூச்செடி இருக்குது, அதுவும் தெரியுது. பாருங்கள் எவ்வளோ மிளகாய் இருக்குது. நான் வந்து கடைகளில் வந்து சில்லிலாம் வாங்குறதில்ல. வீட்டிலேருந்து அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக எடுத்து நான் செஞ்சுக்குவேன். கடையில் வாங்கி செய்கிறத விட நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம தோட்டத்தில் வளர்த்து அதை எடுத்து செய்யும்போது இன்னுமே நம்மளுக்கு சூப்பராக இருக்கும். இது வந்து நல்ல டேஸ்ட்டான மிளகாய், காரமான டேஸ்ட்டான மிளகாய். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அழகாக இருக்குல்ல? எவ்வளோ மிளகாய் இருக்குது பாருங்கள். அதனால தான் உங்கள்கிட்ட இந்த பதிவு போடணும் அப்படின்ட்டு நான் எடுத்து போடுறேன். உங்கள் வீட்டு கார்டன் என்னென்ன செடியெல்லாம் வளர்த்துருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது வந்து எங்கள் வீட்டு பச்சை மிளகாய், வேர்ல்டு ஸ்பைசியஸ்ட் அண்டு பியூட்டிஃபுல் மிளகாய். எவ்வளோ எல்லோவாக நல்லா முத்தி அழகாக இருக்குது பாருங்க. ஒரு ஃப்ரூட் போல் இருக்குல்ல, பார்க்கவே அழகாக. இது வந்து முத்தின மிளகாய். இப்போ பிஞ்சு மிளகாயெல்லாம் பார்த்திங்கன்னா க்ரீன் எல்லோ கலரில் க்ரீன் கலரில் இருக்கும், அழகாக சூப்பராக இருக்குல்ல. உங்கள் வீட்டில் என்ன செடி வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கள் வீட்டு சூப்பர் பச்சை மிளகாய் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். World spiciest and beautiful chilli, bird's eye chilli எங்கள் வீட்டில் வளர்த்துட்ருக்கேன். பார்க்கவே சூப்பராக இருக்குது. நான் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சுக்குவேன். கார்டனிங் எப்படி இருக்குது, பச்சை மிளகாய் எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக ரெட் கலரில் கோவை பழம் போல் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. நான் அந்த பச்சை மிளகாயை வந்து தேவைக்கேற்ப கொஞ்சம் மட்டும் பறிச்சுக்குவேன். மீதி வந்து செடிகள்லேயே இருக்கும். அது பார்க்கவே ஒரு அழகாக இருக்கும். ஒரு பூக்கள்லாம் செடியிலேருந்து அப்படியே ஃபுல்லாக பூத்திருந்தால் எவ்வளோ பார்க்க மனசுக்கு ரிலாக்ஸாக பார்க்க அழகாக இருக்கும்ல. அது போல் இந்த மிளகாயும் சரி, சிகப்பாக இருந்தாலும் சரி, க்ரீனாக இருக்கும்போதும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்ச நேரம் கார்டன்லேயே இருந்து அதை பார்க்கலாம், ரசிக்கலாம் அப்படின்னு போல் தோணும். சூப்பரான பச்சை மிளகாய், bird's eye chilli, world's spiciest and beautiful chilli எங்கள் வீட்டு கார்டனில் இருக்குது. ஸ்பெஷல் பச்சை மிளகாய் எங்கள் வீட்டில் இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பச்சை மிளகாயெல்லாம் அழகாக இருக்குல்ல, பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இடையில வந்து இருக்கிறது வந்து குச்சிக்கிழங்கு செடி, மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்களா, அது அங்கங்கே இடையில நட்டு விட்டுருக்கேன். பச்சை மிளகாய் தான் நிறைய இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள், அழகாக பச்சை மிளகாயெல்லாம் ரெட் கலர். வந்து ரொம்ப எனக்கு தேவைக்கு அளவாக நான் கொஞ்சமாக பறிச்சுக்குவேன். மீதி வந்து செடியிலே விட்டுருவேன். அப்பப்போ நான் ஃப்ரெஷ்ஷாக பறித்து செஞ்சுக்கிறது. எங்கள் வீட்டு சமையலுக்கெலாம் எங்கள் வீட்டு பச்சை மிளகாய் தான், நான் வெளியில் வாங்குறதில்ல. அளவாக கொஞ்சம் மட்டும் பறிச்சுக்குவேன், மீதி வந்து செடியிலேயே இருக்கும். நான் அப்பப்போ கொஞ்சம் வந்து ரசிச்சுட்டு அப்புறம் வந்து நான் பறிச்சுட்டு போய் சமைப்பேன். பார்க்கவே ஒரு கோவை பழம் போல் அழகாக இருக்குல்ல, அப்படியே சாப்பிடலாம் போல் இருக்குல்ல. சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும், ஸ்பைஸியாக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பச்சை மிளகாய் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கா? இந்த காணொளி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் என்ன செடி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். NEW SAKTHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. NEW SAKTHI சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது போல் சூப்பர் வீடியோஸ்க்கு NEW SAKTHI சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நான் மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் விளையிறது, எங்கள் பக்கத்து வீட்டுகள் இருக்க செடிகள், பூச்செடிகள், இது போல் தான் நான் வீட்டில் செய்கிற சாப்பாடுகள், இதே தான் நான் வந்து வீடியோஸ் போடுறது முடிஞ்ச அளவுக்கு. எவ்வளோ சூப்பரான சில்லிஸ் பாருங்கள் எங்கள் வீட்டில். Bird's eye chilli, most spiciest and beautiful chilli. பார்க்கவே அழகாக இருக்குல்ல. இது போல் சூப்பர் வீடியோஸ்க்கு NEW SAKTHI சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
சூப்பரான பச்சை மிளகாய். இது போல் சூப்பர் வீடியோஸ்க்கு NEW SAKTHI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். NEW SAKTHI சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.